அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிஷோர். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் செட்டிமாங்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி அமைந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. ஆத்திச்சூடி ஔவையார். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கு, உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடல், எண்ணெழுத்து இகழல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியொல், அவ்வியம் பேசல், அக்கம் சுருக்கேல், கண்ணுண்டு சொல்லேல், நப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடல், இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பெண், நன்றி மறவேல், இயல்பு ஆலாதன செய்யேல், இலவம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேசேல், அழகு ஆலாதன செய்யேல், அழகு ஆலாதன செய்யேல், இளமையில் கள், அரணை மறவேல், ஆனந்தல் அடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடல், கூடி பிரியோர் கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கோதாட்டு ஒளி, கொள்ளை விரும்பேல், கௌவை அகற்று, சக்கர நெறினில் சான்றோர் இணைந்து இரு, சித்திரம் பேசல், சீர்மை மறவேல், சீர்மை மறவேல், சித்திரம் சீர்மை மறவேல், சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல்லேல், சூது விரும்பேல், சோர்வு படேல், சோர்வு படேல், செய்வன திருந்திச் செய், சோம்பித் திரியே, சோம்பித் திரிய, தக்கோன் என திரியே, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், திருமாலுக்கு அடிமை செய், திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒட்டி வாழ், தென்மை மறவேல், தேர்படத் தொடரேல், நன்மை கடைபிடி, நாடு ஒப்பன செய், நிலைமையில் பிரியேல், நீர் விளையாடு, நுண்மை நுகரேல், நூல் பல கல், நூல் பல கல், நேர்பட ஒழுகு, நொய்ய உரையே, நோய்க்கு இடங்கொடேல். பழிப்பன பகரேல் பாம்போடு பழகு பிழைப்பனச் சொல்லு பீடு பெற்று நில். புகழ்ந்தாரைப் போற்றி வாழ் பூமி திருத்தி உண். பெரியாரைத் துணைகொள் பேதைமை அகற்று. பொருந்தானைப் போற்றி வாழ் போர்தொழில் புரியோர் மனம் தடுமாறேல் மாற்றானுக்கு இடங்கொடேல். மாற்றானுக்கு இடங்கொடேல். மிகைப்படச் சொல்லி மீதும் விரும்பேல். மீதும் விரும்பேல். முனைமுகத்தில் நில்லு மூர்க்கரோடு இணங்கேல். மைவிழியார் மனையகலே. மைவிழியார் மனையகலே. மைவிழியார் மனையகலே. மொழிவது அறமொழி மோகத்தை முனி. மோகத்தை முனி. வல்லமை பேசேல் வாது முற்கூறு. வாது முற்கூறு. நன்றி, வணக்கம்.